வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, மஞ்சள் விதைத்தல் எப்படி நடைபெறுகிறது என்ற காணொளி வாயிலாக நாம் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல நிலத்தை உழுதுக்கணும். டிராக்டர் மூலியமா நிலத்தை உழுததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, மம்முட்டி எடுத்துக்கிட்டு நிலத்தை சமன்படுத்துகிறாங்க. நிலத்தை சமன்படுத்தினதுக்கு அப்புறமா அதாவது இருபக்கம் கவர் பிடிச்சிட்டு ஒரு அடிக்கு ஒருக்கா ஒரு அடிக்கு ஒருக்கா கிடங்கு போடுறாங்க. ஃபஸ்ட்டு கிடங்கு வந்து சும்மா சிம்பிளாக எடுத்து விட்டு அதில் வந்து மஞ்சளை வந்து போட்டுகிட்டே வராங்க. அப்புறம் அந்த கிடங்கை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த நிகழ்வுக்கு தான் மஞ்சள் விதைத்தல் நடைபெறுகிறது. இது மூலியமாக தான். இதை பாருங்க, முழு ப்ராசஸ், அதாவது முழு மஞ்சள் விதைத்தல் நிகழ்வு இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு வந்து தெரிய வரும். எப்படி மஞ்சள் விதைக்கிறாங்க, எவ்வாறு அதாவது ஒர்க் பண்ணுறீங்க, எப்படியெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து பாருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம SENGO VLOG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. தொடர்ந்து பாருங்க. பாருங்க நண்பர்களே, முதல்ல உரம் வீசிக்கிறாங்க. பாருங்க, உரம் வந்து ரெண்டு பேர் வயல்வெளிகளுக்கு வீசுகிறாங்க. அடுத்தது ஏற்கனவே உழுதாச்சு, டிராக்டர் போட்டு உழுததுக்கு அப்புறமா உழுதது காட்டில் உழுததுக்கு அப்புறமா பாருங்கள், ரெண்டு பேர் வந்து கயிறு பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி கிடங்கு போகிறதுக்கு லைன் பண்ணுறதுக்கு போடுறாங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி நிறவுறாங்க. இந்த பக்கம் 2-3 பேர் நிறவுறாங்க. வயல்வெளிகளை திட்டு திட்டு இல்லாமல் நிறவி பாருங்கள், இந்த கயிறை பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கயிறு தான் முக்கியமாக ஒர்க் இருக்குது. பாருங்கள், அங்கே டிராக்டர் ஓடிட்டு இருக்குது பாருங்கள், சைடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து நிறவிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மஞ்சள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, மஞ்சள்லாம் மூட்டையில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவுக்கு அந்த உங்களுக்கு காட்டின இல்லைங்களா, அந்த மூட்டையில் கிட்டத்தட்ட 32லேருந்து 34 மூட்டை போட்டாங்க, நடந்துட்டாங்க. பாருங்கள், இப்படி கவரு ரெண்டு பக்கத்தையும் குச்சி குத்தி இது பண்ணிக்க ரெடி பண்ணிக்கிறோம். அதுலேருந்து இப்போ வந்து அந்த பக்கமும் சரி பண்ணிக்கிறாங்க, நேர் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், மஞ்சள் போடுறதுக்கு ஆட்கள், வேலையாட்கள் வந்து ரெடியாக இருக்கிறாங்க எல்லாம்.
இந்த கால் நேரம் இருப்பாங்க.
இப்போ வந்து மம்முட்டியில் மண்ணை இரு பக்கமும் பிரித்தாங்கன்னா அதில் மஞ்சள் வச்சுட்டே வருவாங்க. பாருங்கள், அதை பார்த்தீங்களா எப்படி பிரிக்கிறாங்கன்னு. இப்படி எடுத்து விட்டு அதில் மஞ்சள் வைப்பாங்க பாருங்கள். ஒரு அடி, அதுக்கப்புறமா அடுத்த லைனுக்கு ஒரு அடி, ஒரு அடிக்கு ஒருக்கா கிடங்கு போடுறாங்க. இந்த மம்முட்டி இழுக்கிறது ஒரு சில சமயம் 2 பேர் இழுப்பாங்க, ஒரு சில சமயம் 4 பேர் கூட இழுப்பாங்க. அதனால் வந்து சீக்கிரம் குயிக்காக வேலை முடியணும்னா ஒரு பக்கத்துக்கு 2 2 பேர் இழுப்பாங்க. வயல்வெளி கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா 2 பேர் இழுத்தாவே போதும். இந்த வேலை அவங்க வேலை செய்யும்போது பட பட படன்னு செஞ்சாங்க. ரொம்ப ஸ்லோவாக இல்லாமல் கண்டினியூஸாக இவங்க இந்த கிடங்கு போடுறவங்க கண்டினியூஸாக போட்டுகிட்டே போகணும். பின்னாடி இவங்க மஞ்சள் போட்டுகிட்டே வருவாங்க.
பாக்கியில் அந்த பக்கம்
பாருங்கள், மஞ்சள் போடுறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. மஞ்சள் வைக்க போகிறாங்க பாருங்கள். பாருங்கள், அந்த கிடங்கு எடுத்துட்டாங்க இல்லைங்களா, அதில் வந்து மஞ்சள் வந்து வரிசையாக வச்சுக்கிட்டே வர வேண்டியது. பாருங்கள் எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள் மஞ்சள். ஸோ இதுதான் மஞ்சள் விதைக்கும் முறை. இப்படி வச்சுக்கிட்டே வரணும். மொத்தம் 4 பேர் மஞ்சள் வைக்கிறதுக்கு மட்டும். பாருங்கள், இந்த பக்கம் உப்பு ஒரு பக்கம் வீசிக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த பக்கம் மஞ்சள் கொண்டு வராங்க. மஞ்சள் மூட்டையில் இருக்குது பாருங்கள். சுற்றி காட்டுறேன் காட்டை வயல்வெளியில். மொத்தம் 4 பேர், 1 2 3 4 பேர்.
கால் யாரு பிடிக்கிறது?
இதை அவங்க அந்த கூடையில் வந்து கொண்டு போகிறாங்க இல்லைங்களா மஞ்சள், அவங்க தான் எங்கள் அம்மாவோட தங்கச்சி, எங்கள் சின்னம்மா. மற்றவங்களாம் அந்த பக்கம் சித்தாறு, சின்ன காடப்பநல்லூரை சேர்ந்தவர்கள்.
ரெண்டு பேருக்கு இது முழுசா போடலாங்கண்ணா. பாருங்க, வாய்க்கால் அந்த பக்கம் வருதுன்னு பார்த்து சொல்றேன்.
பாருங்கள், வரிசையாக ஒவ்வொரு காலுக்காக ஒவ்வொரு காலுக்காக வச்சுக்கிட்டே போகிறாங்க பாருங்கள்.
மம்முட்டி இல்லையாங்க?
இது வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பதிவேற்றம் செய்கிறது மூலிமா அடுத்த தலைமுறையினருக்கு ஓ இப்படி தான் மஞ்சள் விதைக்கணுமா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
மஞ்சள் விதைத்தல்.
அதாவது நீங்கள் கல்வி ரீதியாகவும் இதை பார்க்கலாம், அதாவது அக்ரி ரீதியாகவும் இதை பார்க்கலாம். அதே மாதிரி எப்படி மஞ்சள் வந்து விதைப்பு எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இதன் மூலியமாக. இப்போ இந்த பக்கம் வந்து வாய்க்கால் போடுறாங்க, தண்ணி கட்டுறதுக்கு வாய்க்கால் வந்து அதில் வந்து இதே மாதிரி விளம்பி அதுக்கும் மஞ்சள் போடுவாங்க.
கொஞ்சம் தள்ளி வை, இதில் தானே வெட்டுவோம்.
அதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் போடுறதெல்லாம் பாருங்கள், அங்கே போட்டுட்டு இருக்கிறாங்க வரிசையாக.
புரியா?
இது வந்து வாய்க்கால் தண்ணி போகிற இடம். இதுவும் அதே மாதிரி தான் விளம்பி விட்டு அதுக்குள்ளே மஞ்சள் வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் க்ளோஸ் பண்ணி வாய்க்கால் ரெடி பண்ணுவாங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
வாய்க்கால் வாய்க்கால் முன்ன வைங்க. நாங்கள் போகிறதுக்கு வரோம்ல, மண் மூடி போயிடும். வச்சுட்டு போயிரு. அங்கே இழுத்து வைங்க. இந்த நான் நலசாமி வெட்டி ஆகாது. கொஞ்சம் கம்மியாக வைங்க. வேணாம். அந்த இடத்துல போய் போகிறதுக்கு போய் கொச கொசன்னு
ரொம்ப நெருக்கமா
சரி, எத்தனை மணி பேர் போகிறது?
பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக மஞ்சள் போட்டுட்டு வராங்க பாருங்கள். இந்த மாதிரி வாய்க்காலுக்கும் வாய்க்கால் அமைக்கிறதுக்கு அந்த இடையில வந்து திட்டுக்கு வந்து அதில் வந்து அந்த இடையில வந்து வச்சுட்டு வராங்க. இவர் தான் எங்கள் சித்தப்பா. எங்கள் சித்தப்பா உப்பு அரைச்சிட்டு அந்த அதாவது வாய்க்காலில் வந்து கரெக்டாக வந்து வாய்க்கால் ரெண்டு பக்கத்துக்கு இழுக்கிறதுக்காக அந்த ஒரு மஞ்சளை வந்து எடுக்கிறாரு. அது வந்து வைக்கக்கூடாது. பாருங்கள் நண்பர்களே, வேலையாட்கள் எவ்வளோ சந்தோஷமாக வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. அந்த பக்கம் வந்து அந்த கால் போகிறது போட்டுகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க கண்டினியூஸாக.
ஹாய் ஹாய் சந்தியா, வணக்கம் சொல்லுங்கள்.
ஏன்னா அவங்க வந்து இப்போ டிராக்டர் உழுதாதான் இவங்களுக்கு வேலை. அதே மாதிரி இங்கே கிடங்கு போடுறாங்க இல்லைங்களா, குச்சூனி குச்சூனி, அவங்க வந்து ரெகுலராக பண்ணாதான் ப்ராசஸ் வந்து, அதாவது மஞ்சள் விதைத்தல் ப்ராசஸ் வந்து குயிக்காக போகும்.
வணக்கம் வணக்கம் தனுஷ் சிவா.
அவர்கிட்ட காட்டுறா அப்படி அங்கே அந்த தோட்டத்தில் ஒர்க் பண்ணுறாரு அவர். அவருக்கு ஒரு நாள் சம்பளம் வந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து காட்டுறாங்க, ஒரு அடிக்கு ஒருக்கா ஒரு அடிக்கு ஒருக்கா கிடங்கு இதான் குச்சி அப்படின்னு சொல்லி காட்டினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இது வாய்க்காலுக்கு போட்டாங்க, வாய்க்கால்லையும் மஞ்சள் போட்டாங்க.
இந்த வீடியோ மூலிமா முழு மஞ்சள் விதைப்பை நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாருங்க, கண்டினியூஸாக இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே வந்து மஞ்சள் போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ தான் வேலை வந்து சீக்கிரம் குயிக்காக நடக்கும். இது வந்து வரக்காடுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து மண் வந்து பார்த்திங்கன்னா களிமண் காடு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் விதைத்து ஒரு நாள் விட்டு தான் தண்ணி வந்து அடுத்த நாள் காலையில் தான் விடுவாங்க. ஏன்னா வந்து மஞ்சள் வந்து விதைக்கும் போது அந்த சூரியனோட வெப்பத்துக்கு ரொம்ப ஹீட்டாயிரும் மண். அதே மண்ணில் தண்ணி கட்டக்கூடாது. இப்போ பாருங்க, எங்கள் சித்தப்பா வந்து வாய்க்கால் வந்து எடுத்து போட்டு வராரு பாருங்க. இதுதான் தண்ணி பாயிர. இந்த மாதிரி வாய்க்கால் எடுத்து போடும்போது கொஞ்சம் அகலமாக போட்டுக்க வேண்டியதுதான். பாருங்கள் நண்பர்களே, எப்படி வந்து மஞ்சள் விதைத்தல் வேலை நடைபெறுகிறது என்று நாம் பார்த்துட்டே வரோம். நீங்கள் நம்ம SENGO VLOG சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நம்ம சேனல் இந்த மாதிரி விவசாய வீடியோலாம் லைவாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வீடியோஸாக வந்து நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்டர் மூலிமா உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. பாருங்க, வாய்க்கால் ரெடி பண்ணியாச்சு. அதேமாதிரி இந்த சைடு ஃபுல்லாக ரெடி பண்ணி இப்போ இந்த வாரம் கிட்டத்தட்ட 1 2 3 3 வெயில் டிராக்டர் உழுதுருச்சு. அடுத்தது 4வது வெயிலுக்கு போயிடுச்சு, உழுதுருச்சு. அவர் வந்து டிராக்டரு உழுவுற வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு 5-6 செட்டு இருக்கிற இடத்த போய் போய் வெவ்வேறு காட்டில் வந்து ஓட்டிகிட்டு ஓட்டிகிட்டு வருவார்.
பிரியா இந்த மஞ்சள் வேண்டாமா?
அவர் ஃபுல்லாக பிஸியாகவே தான் இருப்பார். இந்த மஞ்சள் விதைத்தல் நடைபெறும் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம், அதில் வந்து மேட்டுக்கடையிலிருந்து வண்ணாங்காட்டு வலசுங்கிற ஊர்.
கவுத்து போட்டு
வண்ணாங்காட்டு வலசை சேர்ந்த வயல்வெளி தான் இந்த வயல்வெளி.
பிறமையாக இருந்தால் கழிச்சு போட்டு நல்லது.
அது என்ன ஊர்னு நீங்கள் வந்து கேட்க வேண்டாம். வண்ணாங்காட்டு வலசு, ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த வயல்வெளி. மஞ்சள் விதைத்தல் கிட்டத்தட்ட பாதி வெயில் மஞ்சள் போட்டாங்க, முழு வெயிலே போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், ஒரு வயல் போட்டாங்க.
ஆமாம், முழுசாக ஒரு வெயில் போட்டாங்க ஃபுல்லாக.
இப்போ ரெண்டாவது வயலுக்கு வந்துட்டாங்க.
இப்போ அடுத்தது வந்து எப்படி வந்து இதை வந்து மஞ்சள் வந்து மூடி கிடங்கு எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள்.
அடுத்த வயலுக்கு வந்துட்டாங்க பாருங்கள்.
ரெண்டாவது வயலுக்கு வந்துட்டாங்க.
ஒரு வயல் முடிஞ்சு அடுத்த வயலுக்கு நடவு நடுறதுக்கு வந்துட்டாங்க.
ஹாய் ஹாய் தர்மராஜ், சொல்லுங்கள், பேசுங்க.
மஞ்சள் போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதே ப்ராசஸ் தான் கண்டினியூஸாக நடக்கும். அதாவது மஞ்சள் போடுறதுல கிட்டத்தட்ட வந்து நம்ம லைவ் வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வீடியோஸ் போட்டிருப்போம். இனி வரக்கூடிய நாட்கள்லேயும் வித்தியாச வித்தியாசமான வயல்வெளிகளில் இதே மாதிரியே பார்க்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது வயல் ரெடி பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. இன்னும் அந்த பக்கம் நிறவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 வயலாட்டு நிறவிட்டு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் வந்து க்ளோஸ் பண்ணி அதை கிடங்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் நண்பர்களே. இவர் இந்த பக்கம் வந்து வாய்க்கால் வந்து போடுறாங்க. அதே மாதிரியே மேல் வயலில் போட்ட மாதிரி கீழ் வயலில் வாய்க்கால் போடுறாங்க. மேல் வயலில் வந்து சைடில் போட்டாங்க, ஏன்னா அதை எடுத்தோன்னே பாயும். இது வந்து இங்கே கிட்டத்தட்ட இப்படி வந்து பார் பிடிக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த பக்கமும் வாய்க்கால், இந்த பக்கமும் வாய்க்கால். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த வயல்வெளிக்கு போகிற வாய்க்கால். இந்த பக்கம் வாய்க்கால் வந்து இந்த பக்கம் ஒரு 4 பாத்தி போட்டு அதில் வந்து தண்ணி பாயறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இந்த காணொலியை பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சி அடுத்தது வந்து தண்ணி பாய்ச்சறது, அதே மாதிரி மஞ்சள் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இப்போ மஞ்சள் ப்ராசஸ் வந்து முழு ப்ராசஸையும் உங்களுக்கு வந்து நம்ம வீடியோவில் வந்து வரும், நம்ம சேனலில் வரும். அதனால் பாருங்கள் நண்பர்களே. இப்போ இது வந்து இடையில வந்து பாத்தி போடுறதுக்காக போடுறாங்க. இடையில வந்து பார். அதே மாதிரி வீடியோஸை முழுசாக பாருங்கள் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு பக்கம் பார் போட, ஒரு பக்கம் மஞ்சள் வச்சுக்கிட்டு வர, அப்படியே கண்டினியூஸாக வேலை நடந்துகிட்டே இருக்கும். இவங்க வந்து ஒர்க்கு வந்து 8 மணிக்கு தொடங்குனாங்கன்னா டீ டைமு சாப்பாடு டைம் போக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் மன்னிக்கும், சாயங்காலம் 4:30 வரைக்கும் செய்வாங்க. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்? 8 மணிக்குன்னா 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, கிட்டத்தட்ட 8 மணி நேரம் தொடர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தினமும் 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ண வராங்க. அதனால் பாருங்கள், மக்கள் வந்து எந்த அளவுக்கு இப்போ நம்மளுக்கு மஞ்சள் தூள் வந்து ஈஸியாக கிடச்சிருது. அந்த மஞ்சள் தூள் வர்றதுக்கு ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இருக்குது. அதில் வந்து முதல் உழைப்பு வந்து மஞ்சள் விதைத்தல் தான்.
அங்க ஒரு மூட்டை இருக்குது பாரு, அதை எடுத்து வை.
இப்போ அடுத்தது இப்போ வாய்க்கால் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வாய்க்கால் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த வாய்க்கால் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து கிடங்கு வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அந்த ப்ராசஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் நண்பர்களே, எண்ணி எண்ணி மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு 5 கால், உங்களுக்கு 5 கால், 5 5 பிரிச்சுக்கிறாங்க. பிரித்து பாருங்கள், இப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்கள். மஞ்சளை பாருங்கள், அப்படியே வந்து மஞ்சள் க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே நீட்டாக மண்ணை வந்து ரெண்டு பக்கமும் சரிசமமாக அப்படியே எடுத்து போட்டு மஞ்சள் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இங்கே ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், இந்த பக்கம் ஒருத்தர் பாருங்கள். பாருங்கள் மஞ்சள் இப்போ நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? மஞ்சள் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்கள். மஞ்சள் மூடுதல்.
பாருங்க மக்களே, மஞ்சள் வந்து போட்டதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் மூடி கிடங்கு போடுறாங்க.
இது மூணுனா தான் மண்ணுக்குள்ளே போயிடும் மஞ்சள். இப்போ தண்ணி கட்டும்போது இந்த கிடங்கு வழியாக தண்ணி பாஞ்சுக்கும்.
கட்டுக்கால வந்து எல்லாம் உயரமா இருக்குங்க.
நீங்கள் எடுத்தோடனே மஞ்சக்காட்டை வந்து போனோன்னு பார்ப்பீங்க.
பூ போட மாட்டாங்க. அது மாதிரி அகலமா
ஆனால் அந்த மஞ்சக்காடு எப்படி வந்து கிடங்கு அமைச்சு எப்படி தண்ணி பாய்ச்சி அந்த மஞ்சள் வந்து மஞ்சள் தாள் வருதுங்கிறத மஞ்சள் தாளை நாம் பார்த்துருப்போம்.
அதான் ஓடாது. இந்த பூ மட்டும் போட மாட்டாங்க. அந்த பக்கம் போக முடியும்.
ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராசஸ் வந்து இதுதான்.
போ, வேணாம், அந்த பக்கம் தான் போ. போ, ரொம்ப அகலம் வேண்டாம், சின்னதும் வேண்டாம், கரெக்டாக ஓடாது.
இவரோட பணி வந்து வாய்க்கால் அமைக்கிறது. இவர் வாய்க்கால் அமைப்பார். இந்த பக்கம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து மஞ்சள் வந்து க்ளோஸ் பண்ணி கிடங்கு போடுவாங்க, கிடங்கு அமைப்பாங்க. பாருங்கள், கிடங்கு அமைத்தல் ஒரு 2-3 நிமிஷம் இருக்குது, அதை அப்படியே பாருங்கள்,
வீடியோ எடுக்கிறேன், வேலை செய்கிறத.
அவர் பள்ளியோட அவர் வாத்தியார்.
அவங்க மகன் தான் நான்.
தொடர்ந்து பாருங்கள். அதாவது விவசாய வேலை தான்.
அதான் சித்தப்பாவை கேட்டேங்க, சரி வீடியோ எடுக்கிறேன்னு.
உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. பாருங்கள் நண்பர்களே.
ரெண்டாவது போடுது பூமச்சா இருந்தனா.
மொத்தம் அவங்க 3 பேர், இவர் ஒருத்தர், மொத்தம் 4 பேர். கிட்டத்தட்ட 2-3 பேர் அந்த அன்னைக்கு லீவ் போட்டாங்க. அதனால் இவர் ஒருத்தர் வாய்க்காலில் இருக்கிறாரு, 3 பேர் வந்து கரெக்டாக பார் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. அந்த பக்கம் வந்து தண்ணி வந்து நீரோடி போடுறாங்க.
உங்களுக்கு வாய்க்கு போய் பட்டையாட தான் வேணும், உயரம் வேண்டாம்.
அந்த பக்கமாக ஒரு சைடு நீரோடி.
இந்த குழிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை தூக்கி போட்டு கொஞ்சம் உயரமாக கட்டிக்கிங்க. மேட்டுக்கெல்லாம் வந்து இந்த இதே வந்து மட்டம் தான் போதும்.
இவர் தான் வந்து காட்டோட ஓனரு.
பூ மட்டும் எதுவும் வேண்டாம், தூரம் மாட்டேங்குது. ஒரு தாரையில் கொஞ்சம் ஆழமடிக்கணும். தாரை ஆழமடிச்சு நான் டக்குனு உயரம் கட்டிடுவேன்.
அவர் வந்து அரசு பேருந்து டிரைவராக இருந்து
மூலமாக தாரையே இல்லை, ஒரு தாரையே இல்லை. நீங்கள் மனசு கட்டிடுறீங்களா? தண்ணி என்ன ஒன்றும் விட்டப்பா நான் தோற ஏறிக்கிறேன்.
ஓய்வு பெற்றுட்டார்.
மலைக்க.
கிட்டத்தட்ட இந்த அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1 ஏக்கரா வந்து மஞ்சள் விதைத்தாங்க பாருங்கள். க்ளோஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த பக்கம் கிடங்கு. இப்போ வந்து முதலுக்கு வந்து ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணாங்க, இப்போ ரெண்டாவது பக்கம் க்ளோஸ் பண்ணுறாங்க. நீட்டாக அப்படியே மண்ணை ரொம்பவும் வந்து குழி பறிக்காமல் அப்படியே ஒரே ரெகுலராக எடுத்து போடணும். இந்த ப்ராசஸை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க. இடையில 1 மணி நேரம் சாப்பாடு டீ டைம் போனால் கூட மீதி 7 மணி நேரம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர், 35லேருந்து 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இவங்க ஒர்க் பண்ணாங்க பாருங்கள். இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்கள். இப்படி தான் கிடங்கு இருக்கும். இதே மாதிரி தான் ஃபுல்லாக மஞ்சள் விதைத்தல் நடைபெறும். அதனால் இந்த காணொளி வாயிலாக, அதாவது டிராக்டரில் நிலத்தை உழுது, அதேமாதிரி நிலத்தை மம்முட்டி போட்டு சமன்படுத்தி, அதுக்கு அடுத்தபடியாக கயிறு கட்டி பார் போட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் நடவு செய்து, மஞ்சள் செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
பாருங்கள், இது ரெடி பண்ணதுக்கப்புறம் கிடங்கு போட்டதுக்கப்புறம்
கம்ப்ளீட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு நாள் விட்டு தண்ணி கட்டுற வேலை தான் இருக்குது.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தண்ணி கட்ட வேண்டியது.
தண்ணி கட்டினதுக்கப்புறம் அடுத்து வந்து மஞ்சள் தாள் வளர்ந்ததுக்கப்புறம் வந்து உரம் போடுவாங்க. அதாவது ஆட்டு புழக்க உரம் போடுவாங்க, போட்டு கிடங்கு மாற்றுவாங்க. அதை உங்களுக்கு வந்து லைவ் வீடியோவாக போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன வீடியோவும் வந்து உங்களுக்கு கிளிப்பிங்ஸாகவும் எடுத்து போடுறேன்.